ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் சோலார் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு ரீசேலுக்கு அவைலபிளாக இருக்குது. 4 பெட்ரூம் ஹவுஸ் இது. நல்ல 2 கார் வந்து தாராளமாக பார்க் பண்ணுற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேசியஸான போர்ட்டிகோ. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தோம்னா 16க்கு 25 சைஸ் எடுத்திருக்காங்க. கார்டன் ஏரியாவும் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் பார்த்தோம்னா சேஃப்டி டோர், கிரில் டோரோடு கொடுத்துருக்காங்க. ஹால் 11க்கு 17 சைஸ் அலாட் பண்ணியிருக்காங்க. 2 ஹால் அவைலபிளாக இருக்குது. 11க்கு 17 சைஸ் இன்னொரு hall. Kitchen and dining area 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. பூஜா ரூம் செப்பரேட்டாக ஸ்பேஸ் இருக்குது. பெட்ரூம் பார்த்தோம்னா 2 பெட்ரூம் 10க்கு 16 சைஸில் எடுத்திருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் சைஸ்க்கு. ரூமில் பார்த்தோம்னா கபோர்ட் ஒர்க் அவைலபிளாக இருக்குது. 2500 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் 2350 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் அலாட் பண்ணியிருக்காங்க. பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே அமைஞ்சிருக்கு. கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னும் 2 பெட்ரூம் பார்த்தோம்னா 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.